சாஸ்திரம் சொல்றது, நாம நினைக்கிறோம் சிறை அப்படின்னு. நீங்க உங்க வாழ்க்கையில அனுபவிச்சு பாருங்க, எந்த ஒரு பவரும் கைடட்டா இல்லைன்னா அது நமக்கு யூஸ் ஆகாது. இப்ப கேஸ் இருக்குது, உங்க கேஸ் சிலிண்டர்ல இருந்து, ஒருவேளை உங்க வீட்டுல சிலிண்டர்ல இருந்து வர்றதா இருந்தா, எங்க ஊர்ல எல்லாம் சிலிண்டர்ல இருந்தா வருது, சில ஊர்ல பைப்ல கூட வருது. அது அந்த டியூப் வழியா வந்து உங்க ஸ்டவ்ல பர்னர் வழியா வெளியே வந்தா தான் உங்களுக்கு பிரயோஜனம். உங்க வீ ரூம் முழுக்க கேஸ் நிரம்பி இருந்தா அது யமதர்மராஜாவுக்கு தான் பிரயோஜனம். அப்ப எந்த ஒரு பவரும் கைடட்டா தான் வெளிப்படணும். தண்ணி ஓடுது, வெள்ளப்பெருக்கு வருது, தண்ணி காட்டாத்து வெள்ளமா ஓடுது, அழிவைத்தான் ஏற்படுத்துது. அதே தண்ணீர் ரெண்டு கரைக்கு உள்ள ஆறாட்டு ஓடிச்சதுன்னா அது நமக்கு பிரயோஜனம் உள்ளதா இருக்குது. எந்த ஒரு விஷயம் எடுத்துக்குங்க, கரை கட்டி அணை கட்டி வரைமுறைகளுக்கு உட்பட்டு அது வெளிப்படுத்தப்படும் போது அதனுடைய பவர் ஜாஸ்தி. அத மாதிரி நம்ம மனித வாழ்க்கைக்கும் பெரியவங்க இப்படி வரன்முறை கெட்டி வச்சிருக்காங்க. ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன் நம்முடைய பெட்டர்மெண்ட்டுக்காக வேண்டியே தவிர நம்மளை டெஸ்ட்ராய் பண்றதுக்காக வேண்டி இல்லை. நம்முடைய சுதந்திரத்தை கட்டுப்படுத்துறதுக்காக வேண்டி பெரியவங்க ரூம் போட்டு யோசிக்கல. நிறைய பேருக்கு அப்படி தோணுது, ரூம் போட்டு உட்கார்ந்து யோசிச்சிருப்பாங்க போல இருக்கு, இப்படி எல்லாரும் ரூல்ஸ் எழுதி வச்சிருக்காங்க அப்படின்னு. நாம நல்லா இருக்கணும், குண்டு குழியில விழுந்து கை காலை உடைச்சிடக்கூடாது அப்படிங்கிறதுக்காக வேண்டி அவங்க அவங்களுடைய எக்ஸ்பீரியன்ஸ்ல இருந்து இந்த மாதிரி சில ரூல்ஸை ஏற்படுத்தி வச்சிருக்காங்க. அதனால நாம புத்திசாலியா இருந்தா கீதையில பதினாறாவது அத்தியாயம் நினைக்கிறேன், தஸ்மாத் சாஸ்திரம் பிரமாணம் தே காரியா காரிய விவஸ்திதௌ, அந்த அத்தியாயம் முடியும் போது வரக்கூடிய ஒரு ஸ்லோகம். நாம எது செய்யணும் எது செய்யக்கூடாதுங்கிறதுல சாஸ்திரம் என்ன சொல்லுது, பெரியவங்க என்ன சொல்லுதுன்னு தெரிஞ்சுக்கிட்டு நாம செய்தோம்னா நாம அதிகம் பிரச்சனை இல்லாம ஸ்மூத்தா நம்முடைய லைஃபை கொண்டு போலாம். அதனால பெரியவங்க இந்த மாதிரி ஏற்படுத்தி வச்சிருக்காங்கிறது நாம உணரணும்.